அளவுக்கு அதிகமான திறமை என்றைக்குமே ஆபத்தானது தான். அது அழிவை நோக்கி தான் அழைத்து செல்லும். இன்றைய உலகமே அதற்கு எடுத்துக்காட்டு. இயந்திர அறிவியல் உலகம் என்பது அளவுக்கு அதிகமான திறமைகளால் உருவாக்கப்பட்டது. அந்த திறமையால் நமக்கு என்ன ஆச்சுங்கிற நமக்கே தெரியும். அழிவை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அழிவின் பிடியில் தான் வசித்து கொண்டிருக்கிறோம். அழிவின் மடியில் தான் தூங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அழிவின் பிடியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா விதத்துலையும் நம்மை சுற்றி அழிவு தான். அழிவு சூழ் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வந்து அழிவை நோக்கி அளவுக்கு அதிகமான திறமையை தான் அதற்கு காரணம். அழிவு சூழ் உலகை நாம் உருவாக்கி அழிவின் மடியில் அழிவின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம்தான். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குவதற்கு என்ன காரணம்? அளவுக்கு அதிகமான திறமை. அளவுக்கு அதிகமான திறமையை நம்ம வந்து தேடி தேடி போய் கஷ்டப்பட்டு உருவாக்கி பள்ளிகள், கல்லூரிகள், புத்தகங்கள் என படித்து அதற்குன்னு பயிற்றுவிப்பதற்காக ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்றுவிப்பவர்கள் என வந்து பல்வேறு நோக்கில் வந்து அளவுக்கு அதிகமான திறமையை உருவாக்கி அதன் மூலம் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அழிவு சூழ் உலகமான இயந்திர அறிவியல் உலகை நாம் உருவாக்கி அழிவின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அழிவின் பிடிக்குள் நாம் இருந்து கொண்டு இந்த அழிவின் பிடியிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது? அதுதான் வந்து உச்சக்கட்ட ஒரு சோதனை. இந்த அழிவின் பிடியிலிருந்து நாம் தப்பிப்போமா? இயந்திர அறிவியல் உலகம் எனும் அழிவின் பிடியிலிருந்து நாம் எப்படி தப்பிப்போம்? அணு உலைகளால் நிரம்பிய இந்த அழிவு சூழ் உலகமான இயந்திர அறிவியல் உலகிலிருந்து நாம் எப்படி தப்பித்து வெளியேறப் போகிறோம்? வெளியேறி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள் நுழையப் போகிறோம் என்பதுதான் உச்சக்கட்ட சோதனை, உச்சக்கட்ட தேர்வு, முழு ஆண்டு தேர்வு. அளவுக்கு அதிகமான திறமைன்னா என்னென்னா செயற்கையான திறமை. அதாவது திறமைன்னா இயற்கையான திறமையில் ரெண்டு வகை இருக்குது. இயற்கையான திறமை, செயற்கையான திறமை. இப்போ அளவுக்கு அதிகம் இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற உலகம் இருக்குல்ல, இந்த உலகத்திற்கு இயந்திர அறிவியல் உலகத்திற்கு தேவைப்படுகிற திறமையெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான திறமை கிடையாது. இது வந்து செயற்கையான திறமை. இதில் வந்து அளவு அளவு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அப்போ இயற்கையான திறமை வந்து அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது செயற்கையாக மாறிவிடும், அப்படி கிடையாது. செயற்கைங்கிறது தனியாக ஆரம்பிக்கும், இயற்கைங்கிறது தனியாக ஆரம்பிக்கும். இயற்கை தனி, செயற்கை தனி. அப்போது இயற்கை வந்து ஒரு அளவுலேருந்து அதிகமாக போச்சுன்னா அது வந்து செயற்கையானது, அப்படி கிடையாது. அளவுக்கு அதிகமான திறமை அனைத்தும் செயற்கையானது, அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு பால் இருக்குது, ஒரு தண்ணி இருக்குது. பால் அதிகமானால் தண்ணியாக மாறிடுமா? அல்லது தண்ணி அதிகமானால் தண்ணி அளவுக்கு அதிகமானால் அது பாலாக மாறிடுமா? அதே மாதிரி தான் இயற்கை வந்து அளவுக்கு அதிகமானால் அது செயற்கையாக மாறாது. இயற்கையிலே அது அளவுக்கு அதிகமான இயற்கை, அவ்வளோதான். இயற்கையான திறமையில் அது அளவுக்கு அதிகமான இயற்கையான திறமை. அது மாதிரி செயற்கையில் குறைந்த திறமை, செயற்கையான திறமையில் குறைஞ்ச திறமை இருக்குது, அதிகமான திறமை இருக்குது. அப்போ இப்போ நம்ம வந்து இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நாம் வந்து ஒரு திறமையை வளர்த்துக்கிறோம் பாருங்கள், அது வந்து செயற்கையான திறமை.
அது வந்து அளவுக்கு அதிகமான திறமை கிடையாது, அது செயற்கையான திறமை, அவ்வளோதான். அது அளவு குறைவாக இருந்தாலும் சரி, அது அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, அது அழிவை தான் உண்டு பண்ணும். செயற்கையான திறமைக்கும் இயற்கையான திறமைக்கும் என்ன வித்தியாசம்னா, செயற்கையான திறமை எந்த அளவுக்கு குறைவாக இருந்தாலும் சரி, கூடுதலாக இருந்தாலும் சரி, அது அழிவை தான் உண்டு பண்ணும். சின்ன பாம்பாக இருந்தா என்ன, பெரிய பாம்பாக இருந்தா என்ன, விஷப்பாம்பு சின்னதாக இருந்தா என்ன, குட்டி பாம்பு இப்போ பிறந்த பாம்பாக இருந்தாலும் சரி, அது கொத்துனா நமக்கு விஷம்தான் வரும், அது விஷம்தான். அதனால் வந்து அதில் விஷத்தில் கூடுதல் குறைவு அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி இயற்கை வேறு, செயற்கை வேறு. இயற்கையோட திறமை அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது செயற்கையாக மாறிடும் அப்படிங்கிறது வாதம். அப்படி நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடாது. இயற்கை வேறு, செயற்கை வேறு. இயற்கையில் அளவுக்கு அதிகமானது இருக்குது, இருந்தாலும் அது நமக்கு வந்து பெருசாக பாதிப்பு. ஆனால் செயற்கை வந்து அளவு குறைவாக இருந்தாலும் அது நமக்கு ஆபத்தை தான் தரும். இப்போ இருக்கிற திறமையெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இப்போ வந்து குறைவான திறமை பைக் ஓட்டுறது ஒரு குறைவான திறமை. அதை விட குறைவான திறமை வந்து என்னென்னு ஸ்கூட்டி ஓட்டுறது, அதை விட குறைவான திறமை சைக்கிள் ஓட்டுறது. எல்லாமே ஆபத்து தான். இது செயற்கையான திறமையில் குறைந்த திறமை, அதை விட அதிகமான திறமை, அதை விட அதிகமாக கார் ஓட்டுறது, அதை விட அதிகமாக விமானம் ஓட்டுறது, அதை விட அதிகமான திறமை, கப்பல் ஓட்டுறது இன்னும் அதிகமான திறமையாக இருக்கலாம். ஆனால் எல்லாமே ஆபத்து தான். சைக்கிள் ஓட்டுறதும் ஆபத்து தான். சைக்கிள் ஓட்டுறோம் இப்போ ரோடு, அது சைக்கிள் ஓட்டுறது எப்படி ஆபத்து? சைக்கிள் உங்களுக்கு சும்மா வரல, அதுக்குன்னு பெரிய தொழிற்சாலை, டயர்லாம் கண்டுபிடிக்கிறோம், அதுக்குன்னு பெரிய தொழிற்சாலை, அதுக்கான மூலப்பொருட்களை சுரண்டணும். எவ்வளோ விபத்துகள் பாருங்கள். ஒரு சைக்கிள் இரும்பு தொழிற்சாலையில் வந்து இரும்பு தொழிற்சாலை எவ்வளோ ஆபத்தானது. அதனால் ஒரு ரொம்ப பாதுகாப்பானது எப்படி சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப பாதுகாப்பானதுன்னு எப்படி சொல்லுவீங்க? சொல்ல முடியாது. அதனால் வந்து எல்லாமே அது ஆபத்தானது தான். அந்த சைக்கிளை ரோட்டில் ஓட்டுறீங்க, இன்னொருத்தர் வந்து ரோட்டில் நீங்கள் நடந்தாலே, நீங்கள் சைக்கிளை ஓட்ட வேண்டாம், ரோடுங்கிறதே ஆபத்தானது தான். அதில் நீங்கள் நடந்தாலே போதும், நடந்து போனாலே போதும், ஓரமாக நின்னாலே போதும், உங்கள் மேலே இடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் செயற்கையான திறமை. ரோடு போடுறதுலாம் செயற்கையான திறமை. சைக்கிளில் ரோட்டில் போகிறதே, ரோட்டில் நடந்து போகிறதே செயற்கையான திறமை. ஒரு செயற்கையான ஒரு வாழ்க்கை முறை தான். அதனால் வந்து செயற்கையானன்னா என்ன, இயற்கையான என்ன? செயற்கையான திறமை. இயற்கையான திறமைன்னா என்ன தெரியுமா? பார்த்தா உடனே கற்றுக்கணும், பார்த்து தான் கற்றுக்கணுமே தவிர உனக்கு பள்ளிக்கூடத்தில் போய் டெஸ்ட் வச்சு மாதம் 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 டெஸ்ட் வச்சு காலாண்டு தேர்வு, முழுவாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வுன்னு டெஸ்ட் வச்சு பயிற்சி பண்ணி அடித்து படித்து மிரட்டி உருட்டி 25 வருஷம் பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரிலையும் படிக்கணும். அப்புறம் தான் அந்த செயற்கையான திறமை நீ உருவாக்கவே முடியும். ஒரு 20 வருஷம் பள்ளிக்கூடத்துலேயே படிக்கணும் பிறந்ததுலேருந்து. அப்போ தான் உனக்குள்ள ஒரு செயற்கையான திறமையை உருவாக்க முடியும். இயற்கையான திறமைன்னா என்ன தெரியுமா? பார்த்த உடனே கற்றுக்கிறது இயற்கையான திறமை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து பார்த்த உடனே நீங்கள் கற்றுக்க போகிறீங்க.
பார்த்த உடனே கற்றுக்கக்கூடிய என்னது ஒரு விவசாயம் தான். அவங்க செய்கிற எல்லா அவங்க அந்த 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் செய்யக்கூடிய ஒரே தொழில் என்னென்னா அந்த விவசாயம்தான். விவசாயத்தை தான் அவங்க செய்ய போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விவசாயம் எப்படிப்பட்ட விவசாயம்? மரத்தை நடுறது, தண்ணி ஊற்றுறது, உரத்தை போடுறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. களை பறிக்கிறது, முடிஞ்சு போச்சு. இதை தான் இதுக்கு போய் பள்ளிக்கூடத்தில் படிக்கணுங்கிற டெஸ்ட் வச்சு காலாண்டு தேர்வுலாம் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்தாலே கற்றுக்கலாம். அப்பா செய்கிறத புள்ள பார்த்தாலே கண்டு, அம்மா அந்த வேலையை செய்யும்போது புள்ள பார்த்தே கற்றுக்கும். உடனே சின்ன வயசுலேயே நடக்க ஆரம்பித்தாலே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அதான் இயற்கையான திறமை. ரொம்ப பாதுகாப்பான திறமை அது, ரொம்ப பாதுகாப்பானது. செயற்கையான திறமை இருக்குது பாருங்கள், அதுக்கு பள்ளிக்கூடம் போகணும், வாத்தியார் பரீட்சைலாம் வைக்கணும், அப்புறம் தான் வந்து அப்புறம் 12வது முடிக்கணும், அப்புறம் காலேஜு, அவர் காலேஜ் முடித்த அப்புறம் தொழிற்படிப்பு, அப்புறம் அது முடித்தா தான் அவர் வேலைக்கு தயாராகுவார். இப்படி 20 வருஷம் பள்ளிக்கூடத்திலே படித்து கல்லூரியில் படித்து அப்புறமா தான் அந்த செயற்கையான திறமையை உருவாக்குறது அவ்வளோ கடினம். அவ்வளோ கடினப்பட்டு செயற்கையான திறமையை உருவாக்கி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்த உலகம் முழுக்க எவ்வளோ ஆபத்தான உலகம் பாருங்கள், பிரம்மாண்டமான உலகம். அதை உருவாக்குவதற்கு இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் முடியும். ஆனால் நம்ம இயற்கையான திறமைங்கிறது பார்த்தே கற்றுக்கிறது, அவ்வளோதான். யாரும் வந்து இதை செய் அதை செய்ன்னு பயிற்சி கொடுக்கறது, திரும்ப திரும்ப பயிற்சி கொடுக்கறது, நான் வருவேன் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நீ நான் திரும்ப கேட்பேன் ஒழுங்காக பதில் சொல்லணும், இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு இணங்கவே கூடாது, உடன்படவே கூடாது. பரீட்சை வைக்கிறது, டெஸ்ட்டு பண்ணுறது, டெஸ்ட் வைக்கிறது, அது மாதிரி விஷயத்துக்கு இணங்கவே கூடாது. ஒரு எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த மக்கள் வாழ போகிறாங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி எதையும் நீ வந்து எனக்கு கட்டாயப்படுத்தாத, பயிற்சி கொடுக்காத, தனியாக பயிற்சி கொடுக்காத, இதை திரும்ப திரும்ப செஞ்சு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லாத, திரும்ப சொல்லி எனக்கு வந்து பரீட்சை வச்சு என்ன தயார் பண்ணாத, அந்த மாதிரி எந்த வழக்கத்தையுமே கடைபிடிக்கக்கூடாது. திரும்ப திரும்ப பயிற்சி கொடுக்கறது அப்படி தான் வந்து அது. அப்போ அப்படின்னா அந்த உலகத்தில் போரே நடக்காது. ஏன்னா போரிடுவதற்குன்னு அந்த போர் வீரர்களுக்கு தினம் தினம் பயிற்சி கொடுக்கணும், சண்டை கொடுக்கணும். அப்படி கம்பை அப்படி சுற்று, ஈட்டியை எப்படி குத்து, வாள் சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டைன்னு கடுமையாக பயிற்சி கொடுத்தா தான் அவங்க ஒரு போர் வீரர் ஆக முடியும். அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டு சாவ போகிறாங்க. அப்போ இது செயற்கையான திறமை. இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கறது இருக்குல்ல, திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பயிற்சி கொடுத்து தயார் பண்ணுறது இருக்குல்ல, அப்படி கிடைக்கிற திறமை வந்து அழிவை தான் ஏற்படுத்தும். அப்படி தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கி வச்சுருக்கோம். ரோட்டில் போகிறோம், பஸ்ஸு, காரு எல்லாமே வந்து தொழிற்சாலைகள் எல்லாமே, இது எல்லாமே செயற்கையான திறமையால் உருவானது, அழிவை தான் ஏற்படுத்தும். இயற்கையான திறமைங்கிறது பார்த்து கற்றுக்கிறது, அவ்வளோதான். பார்த்து கற்றுக்கணும். அப்படி கற்றுக்க முடியலையா, அப்படி ஒரு திறமை எனக்கு தேவையில்லை. என்னால் பார்த்து ஒரு விஷயத்த கற்றுக்க முடியலையா, நீ எனக்கு பாடம் எடுத்து ஏன் மூணு புரிய வச்சு, அப்புறம் நான் எனக்கு அது புரியலைன்னா நீ ஒரு டியூப்லைட்டுன்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தி, நீ ஒரு முட்டாள்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தி, எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி, எனக்கு ஒரு கோபத்தையும் பழி உணர்ச்சியும் ஏற்படுத்தி, மனுஷங்க மேலே வெறுப்பையும் சலிப்பையும் ஏற்படுத்தி, அப்படி ஒரு திறமை எனக்கு தேவையில்லப்பா. ஏன் மரியாதை நான் வந்து பார்த்த உடனே கற்றுக்கணும். அப்படியே ஏதாவது திறமை இருக்கா அதை சொல்லு, அது எனக்கு போதும். அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு போதும். நீ பயிற்சி எடுத்து மேலும் மேலும் பயிற்சி எடுத்து எனக்கு தேர்வு வச்சு அவரோட இவரை ஒப்பிட்டு உன்னை விட அவன் சூப்பர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி என்னை அவமானப்படுத்தி நான் அப்புறம் வெறி கொண்டு திரும்ப பயிற்சி செய்து அப்படி ஒரு திறமை தேவையில்லை. அப்படி ஒரு திறமை அழிவுக்கு தான் வழிவகுக்கும், பழி உணர்ச்சிக்கு தான் வழிவகுக்கும். அவமானப்படுத்தி அப்படி ஒரு திறமை தேவையில்லை. அப்படி கற்றுக் கொடுக்குறது அதுதான் செயற்கை திறமைங்கிறது. படிக்கலைன்னா வாத்தியார் அடிப்பார், வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, சிரிப்பாங்க, நீ பாஸா ஃபெயிலா, ஃபெயில் ஆகிட்டியான்னு சிரிப்பாங்க. எல்லாம் இந்த இப்படியெல்லாம் அவமானப்படுத்தி நான் ஒரு திறமையை கற்றுக்கணுங்கிற பார்த்த உடனே கற்றுக்கணும். 2 வயசுலேயே கற்றுக்கலாம். இயற்கையான திறமை என்பது 2 வயதில் கற்றுக்கொள்ளலாம். சும்மா பார்த்த உடனே கற்றுக்கலாம். ஒரு அப்பா அம்மா வேலை செய்வாங்கள்ல, போய் வயல்வெளியில் விவசாய வேலை செய்வாங்க. நான் மரத்தை கன்றுகளை நட்டு அதில் உரம் போட்டு தண்ணி ஊற்றி அதை பார்த்தாலே கற்றுக்கலாம். அவங்க கூட வேலை செஞ்சாலே போதும், அவங்க கூட இருந்தாலே போதும். இந்த பேசுகிறோம் பாருங்கள், இப்போ பேசுகிறது பசங்கள்லாம் சின்ன குழந்தைங்க பேசுகிறாங்க. 2 வயசில் பேச, 1 வயசில் 2 வயசில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. 3 வயசில் சரஜம், 5 வயசில் சகஜமாக பேசிடுறாங்க தமிழ் மொழியில். அம்மா தான் என்ன சொல்ல விரும்புகிறங்கிறத 5 வயசில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் இயற்கையான திறமை. எவ்வளோ வியப்பாக இருக்குது பாருங்கள். ஒரு மொழியை கற்றுக்கிறது ஒரு மொழியை தான் அப்படி நீங்கள் கற்றுக்க முடியும். அப்போ 5 வயசுக்குள்ளே நிறைய மொழியை கற்றுக் கொடுத்துடலான்னா முடியாது. ஒரே மொழி, அதுதான் தாய்மொழி. 5 வயசுலேயே வந்து தாய்மொழியை மட்டும்தான் பார்த்தே கற்றுக்க முடியும். அதான் இயற்கையான திறமை. அது பேசுகிறாங்க பாருங்கள், 5 வயசுக்குள்ளே பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேசிடுறாங்க அம்மா கிட்ட. அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும், இந்த மாதிரி கதை சொல்கிறேன், மலை கிலை அப்படி எல்லாமே பேசுகிறாங்க. அவ்வளோதான். அதான் இயற்கையான திறமை. இப்படி தான் திறமை வரணும் தவிர அப்புறம் ஒரு மொழியை கற்றுக்கிற இலக்கணம் அப்படி இப்படி இப்போ யாப்பு இலக்கணம் அந்த இலக்கணம்னு பயிற்சி, அதெல்லாம் பயிற்சி, செயற்கை திறமை, அதெல்லாம் தேவையில்லை. அந்த மாதிரி இயற்கையான திறமைகளால் இந்த மக்கள் இயற்கையான திறமையை மட்டுமே எனக்கு போதும், அதான் ஆசை. பேராசைங்கிறது என்னது? செயற்கையான ஆசை, பெரும் துன்பங்களை தரக்கூடிய ஆசை. பெரிய இன்பத்தையும் தரும், பெரிய துன்பத்தையும் தரும். மிகப்பெரிய பேராசை இருக்குல்ல, அது பெரிய பெரிய இன்பத்தையும் தரும், பெரிய துன்பத்தையும், தாங்க முடியாத இன்பத்தையும் தரும், தாங்க முடியாத துன்பத்தையும் தரும். அதனால் எப்போவுமே அந்த செயற்கையான ஆசைக்கு ஆசைப்படக்கூடாது. அளவுக்கு அதிகமான ஆசை கிடையாது, செயற்கையான ஆசை. அதனால் இயற்கையான ஆசைக்கு ஆசைப்படணும் தவிர செயற்கையான ஆசைக்கு ஆசைப்படக்கூடாது. செயற்கையான ஆசை எப்படி உருவாகுது? பயிற்சியின் மூலமாக. திரும்ப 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 பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இயற்கையான ஆசை எப்படி வருது? பார்த்த உடனே கற்றுக்கிறது, பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறது. அந்த அளவுக்கு எளிமை, அந்த அளவுக்கு எளிதாக இருக்கணும். பார்த்த உடனே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எளிதாக இருக்கிறது என்று பொருள். ஈஸியாக இருக்குதுப்பா, எனக்கு பார்த்தாலே புரிஞ்சுக்கிறேன். வாழ்க்கைங்கிறது அப்படி தான், பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறது. இன்றைக்கி சின்ன குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி 5 வயசில் பேசுகிறாங்க. எப்படி கற்றுக்கிட்டாங்க? பார்த்து பார்த்து தான். அப்பா அம்மா என்ன பேசுகிறாங்க அப்படி ஈஸியாக கற்றுக்கிறாங்க. அதுதான் இயற்கை திறமை.
பள்ளிக்கூடத்தில் போகிறாங்களா, இதுதான் செயற்கையான திறமை. செயற்கை திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்காக தான் பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிக்கும் போகிறாங்க. திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, டெஸ்ட் வைக்கிறாங்க, தேர்வுலாம் வச்சு மதிப்பெண்லாம் போட்டு அவங்க தேர்ச்சி அடுத்த வகுப்புக்கு தள்ளுறாங்க. அங்கே வாத்தியார், அங்கே அவங்களுக்கு ஒரு கல்வி, அங்கே அவங்களும் பயிற்சி கொடுத்து பயிற்சி கொடுத்து அடுத்த வகுப்புக்கு தள்ளி தேர்ச்சி, அப்புறம்தான் ஒரு வேலை செய்வதற்கு தயாராகிறார்கள். செயற்கையான திறமையை வளர்த்து கொள்வதற்காக இந்த உலகம் அவ்வளோ கஷ்டப்பட்டு, அப்படி கஷ்டப்பட்டு தான் இந்த உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. செயற்கையானது என்றைக்குமே நிலையானது கிடையாது. கஷ்டப்படுறது என்றைக்கு இந்த மாதிரி முரட்டுத்தனமாக அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய, அழிவுகளை சந்திக்கக்கூடிய திறமைகள்லாம் இருக்குல்ல, அது என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. யாருமே வந்து பாதுகாப்பாக வாழணும்னு தான் நினைப்பாங்க. அந்த வகையில் வந்து இது அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய திறமை. இந்த திறமைகளால் தான் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுருக்கோம். அணு உலைகள் இதெல்லாம் இப்படிப்பட்ட திறமைகளால் உருவானதா, செயற்கையான திறமையால் உருவானது. அப்போது இனிமே பிறக்கிற குழந்தைகள் வந்து செயற்கையான திறமைக்கு ஆசைப்பட மாட்டாங்க, இணங்க மாட்டாங்க, பணிய மாட்டாங்க. செயற்கையான திறமைகளை அவர்களால் வளர்த்து கொள்ளவும் முடியாது. காரணம் என்னென்னா, அவங்களுடைய மனம் என்பது தொடர்ச்சியாக இயங்காது. அவருடைய மனதில் ஏற்படுகிற எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள் அதெல்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காது. இன்றைக்கி தியானம் பண்ணுறாங்களே, ஏன் நிப்பாட்டுறாங்க? அதை தியானம் பண்ணி அந்த தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கிற எண்ணங்கள், கனவுகளை நிறுத்தணும், நிறுத்தி அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அதே மாதிரி தான் இனிமே பிறக்கிற குழந்தைகள் வந்து அவங்களுடைய எண்ணங்கள், கனவுகள்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காது. அவங்க பிற்காலங்களில் பிறந்த உடனே யாருக்கும் அப்படி வராது. ஒரு 18 வயசில் தான் அது தீவிரமாக தொடர்ச்சியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். கனவுகள், நினைவுகள், எண்ணங்கள், யோசனைகள், கற்பனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற அளவுக்கு வலிக்கும் அப்படி. அதுதான் மனுஷங்க செயற்கையான திறமையை வளர்த்து கொள்வதற்கு அந்த வலி இருக்குல்ல, அந்த தொடர்ச்சியாக எண்ணங்கள், நினைவுகள் வந்துகிட்டே இருக்குல்ல, அது ஒரு கோபம். அதுக்குள்ளே போய் ஒரு செயற்கையான லட்சியத்தை திணிக்கும் போது அதை தூக்கிட்டு அது ஓடுது. அந்த எண்ணங்கள் அதை தூக்கிட்டு ஓடுது. நான் அது அந்த வேகமாக சிந்தனைகள், யோசனைகள்லாம் தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்கும்போது அதுக்குள்ளே போயிட்டு நீ இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு புகுத்தும் போது அதை தூக்கிட்டு அது ஓடுது. அப்படி தான் அந்த திறமையை, செயற்கையான திறமையை வளர்க்குறாங்க. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு, 2024 பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த எண்ணங்கள், யோசனைகள், கற்பனைகள், சிந்தனைகள்லாம் வந்து அது வந்து அப்படி தொடர்ச்சியாக வராது. இடைவெளி இல்லாமல், ஓய்வு இல்லாமல் வந்து கொண்டே இருக்காது. இடைவெளி இருக்கும். ஒரு சிந்தனை வரும், அப்புறம் ஒரு யோசனை வரும், அப்புறம் கொஞ்ச நேரம் கேப் விடும், அப்புறமா ஒரு கற்பனை வரும், கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் கேப்பு, அப்புறமா ஒரு சிந்தனை, அப்புறம் ஒரு 4-5 நிமிஷம் இடைவெளி, ஒன்றுமே இருக்காது, வெற்றிடமாக இருக்கும். அப்புறமா ஒரு நினைவுகள் வரும், ஏதோ ஒரு காட்சி மனசில் தெரியும். இந்த மாதிரி செயல்படுமா. அதனால் அவங்களால செயற்கையான திறமையை வளர்த்துக்க முடியாது. ஏன்னா அந்த இடைவெளி என்பது ஒரு ஓய்வு, ஓய்வு எடுத்துக்கிட்டே தான் இனிமேல் வேலை செய்வாங்க. அவங்களால கடினமான வேலைகளை செஞ்சாங்கன்னாங்க தொடர்ச்சியாக செய்ய முடியாது.
அப்போது தொடர்ச்சியாக வேலை செய்யணுன்னா எளிதான வேலையாக இருந்தால் தான் செய்ய முடியும். எளிதான வேலைங்கிறது என்ன? ஒரு 3 மணி நேரம் விவசாய நிலத்தில் வேலை செய்கிறது, சும்மா அந்த மாமரத்துக்கும் கொய்யா மரத்துக்கும் தண்ணி ஊற்றுறது, அப்புறம் உரம் போடுறது, அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு ஆடு ஒரு மாட்டுக்கு விட்டால் பால் கறக்கிறது, அது வந்து அதுக்கு தேவையான தண்ணியை வைக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு வர்றது, குளிக்கிறது, அப்புறம் குடும்பத்தோட கிணத்துல குளத்துல விழுந்து நீச்சல் அடித்து குளிக்கிறது, அப்புறம் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது, காதல், காமம், ஆடல் பாடல், இந்த மாதிரி நிர்வாகம், வீட்டை சுற்றி தூய்மையாக வச்சுருக்கிறது, குடிசையில் ஏதாவது பழுது பார்க்குறது, இதை தான் செய்ய முடியும். இதுதான் இயற்கையான திறமை. அதனால் இயற்கையான திறமைனா என்ன, செயற்கையான திறமைனா என்ன, அளவுக்கு அதிகமான திறமை என்றால் என்ன? அளவுக்கு அதிகமான திறமைங்கிறது வந்து எதுலன்னா இயற்கையான திறமையில் அளவுக்கு அதிகமான திறமை இருக்கலாம், செயற்கையான திறமையில் அளவுக்கு அதிகமான திறமை இருக்கலாம். இயற்கையான திறமை என்பது வேறு, செயற்கையான திறமை என்பது வேறு. இப்போ வந்து பால் வேறு, தண்ணி வேறு. பால் அளவுக்கு அதிகமாச்சுன்னா அது செயற்கையாக மாறாது. அது மாதிரி தண்ணி அதிகம், பால் அளவுக்கு அதிகமாச்சுன்னா அது தண்ணியாக மாறாது. தண்ணி அளவுக்கு அதிகமாச்சுனாலும் அது தண்ணி தான். பால் அளவுக்கு அதிகமானாலும் அது பால் தான். அது மாதிரி இயற்கையானது அளவுக்கு அதிகமானாலும் அது வந்து இயற்கை தான். செயற்கையானது வந்து செயற்கையான திறமை அளவுக்கு அதிகமானாலும் குறைவாக இருந்தாலும் அது செயற்கை தான் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.